தூத்துக்குடி மாநகரில் உள்ள எஸ்பிஐ காலனி முழுவதும் மார்பளவுக்கு தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் அங்குள்ள ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளில் வசிக்கும் மக்கள் இரண்டாவது நாளாக அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமல் தவித்து வருகின்றனர்.
தூத்துக்குடியில் வந்து வெளுத்து வாங்கிய மழை காரணமாக தூத்துக்குடி நகரம் முழுவதுமே வந்து மழை வெள்ளத்தில் தத்தளித்து கொண்டிருக்கிறது. மழை விட்டாலும் இந்த மழை நீர் வடியவில்லை. தற்போது நாம் இருப்பது வந்து தூத்துக்குடியில் வந்து பிரதானமான பகுதியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் காலனியில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கோம். இந்த பகுதியில் வந்து சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கிறது. இந்த பகுதி முழுவதுமே வந்து மழை வெள்ளம் சூழ்ந்து இங்கு வந்து ஒரே வெள்ளக்காடாக தான் காட்சியளிக்கிறது. எங்கே பார்த்தாலும் மழை நீராக தான் இருக்கிறது. சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்ட குடியிருப்பு பகுதிகள் இருந்தாலும் இங்கு வீடுகள், கட்டிடங்கள் எதுவுமே தெரியவில்லை. எங்கு பார்த்தாலும் தண்ணீருமாக தான் காட்சி அளிக்கிறது. இந்த பகுதியில் வந்து ஏராளமான பள்ளிகள் இருக்கிறது, வணிக நிறுவனங்கள் இருக்கிறது, சிறு இது சிறு சிறு கடைகள் இருக்கிறது. அதே போல் வந்து வீடுகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் எதுவுமே தெரியாத அளவுக்கு தான் வந்து இந்த பகுதி முழுவதுமே வெள்ளக்காடாக தான் காட்சியளிக்கிறது. அது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உடைய மெயின் பகுதியில் வந்து எப்படி மழைநீர் சூழ்ந்திருக்கிறதோ அதே அளவு தான் வந்து இங்கே இருக்கும் குடியிருப்பு பகுதியிலையும் நம்ம சூழ்ந்திருக்கு. இப்போ அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா காலனியில் இருக்கும் ஒரு குடியிருப்பு பகுதி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த பகுதி முழுவதுமே வந்து எந்த மாதிரியான சூழ்நிலை இருப்பதை வந்து நம்ம ஒதி ஒளிப்பதிவாளர் வெங்கட் வந்து காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். அது வந்து State Bank of India colony பிரதான சாலையில் வந்து இடுப்பளவு தண்ணி இருக்கிறது. அந்த இடுப்பளவு தண்ணி தான் வந்து குடியிருப்பு பகுதியிலையும் இருக்கிறது. நாம் அங்கே தான் நேரடியாக இருந்து அதை வந்து நம்ம வந்து பொதுமக்களுக்கு sun news வாயிலாக காட்டி கொண்டிருக்கிறோம். இந்த பகுதி முழுவதுமே இந்த இங்கே ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீடுகள் இருக்குது. இந்த வீடு முழுவதுமே இதே போல் தான் வந்து காட்சியளிக்கிறது. அதாவது இரண்டு நாட்களாக இங்கே மழை நீர் வந்து சூழ்ந்திருக்கிறது. இரண்டு நாட்களாக கீழ் தளத்தில் வசிப்பவர்கள் வந்து தங்கள் வீட்டுக்கு தண்ணீர் வந்ததால் வந்து அருகில் இருக்கும் உறவினர் வீட்டுக்கு வந்து முதல் மாடியில் வசிக்கிறாங்க. கீழ்த்தளத்தில் வந்து அவங்களுடைய வீடுகளுடைய பொருள்கள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்குது. அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் அவங்க வந்து திகைத்து கொண்டிருக்காங்க. அவரிடமே கேட்கலாம். சார், இது வந்து எந்த பகுதி? இந்த மழைநீர் வந்து ஏன் இங்கே வந்து தேங்கியிருக்கு? உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனை ஏற்பட்டிருக்கு?
நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி இருக்கும் அதிகாலையில் தண்ணி பெருக்கு அதிகமாக எடுத்து முட்டளவுக்கு மேலே வீட்டுக்கு தண்ணி. காலைல பத்து மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இடுப்பு மேலே தண்ணி. என்ன செய்யணும்னு தெரியல. எல்லா உடமையும் இழந்தாச்சு. வீடுல எல்லா பொருளும் மிதக்க ஆரம்பிச்சிச்சு. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், கட்டில் எல்லாமே முதற்கொண்டு கூட மிதக்க ஆரம்பிச்சிட்டு சிறு பிள்ளைய வச்சுருந்து என்ன செய்யணும்னு தெரியாமல் எதிர்த்த உள்ள மாடி வீடு வச்சுருந்து தஞ்சம் புகுந்துட்டேன்.
அதாவது கோரம்பள்ளம் குளம் வந்து உடைந்ததாக கேள்விப்பட்டு அங்கே முத்தம்மாள் காலனி வழியாக வந்து நேற்றைக்கு வந்து தண்ணி ரொம்ப அதிகமாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. படிப்படியாக ஏறி நேற்று பதினோரு மணிலேருந்து இடுப்புக்கு மேலே தண்ணி போய்கிட்டு இருக்கு. நாங்கள் எந்த பொருள் எதுவுமே ஒன்றுமே வாங்க முடியல.
ஒருவேளை இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணலாம். உள்ள இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நெ நெஞ்சுக்கு மேலே தான் தண்ணி இருக்குது, உள்ளே போய்கிட்டு இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சிக்கிட்டு இருக்குது. நேற்று நைட் சாயங்காலத்துலேருந்து ஒரு ஆறு மணிக்கு அப்புறம் மழை இல்லை, அதனால் இவ்வளோ தூரம் வடைந்திருக்கிறது. ஸ்கூல் ஆப்போசிட்டாக அந்த ஸ்கூல் ஃபுல்லாகவே வந்து காம்பவுண்ட் சைடு எல்லாம் எல்லாம் டோட்டலாக டேமேஜ் ஆகிடுச்சு.
வீட்டில் தண்ணி நிறைய கிடக்குயா. பிள்ளை சின்ன பிள்ளைங்க இருக்காங்க. வேறு எங்கேயும் எனக்கு போக முடியல. வேறு மாடியில் தான் இந்த சார் வீட்டில் உட்காந்துருக்கோம். பிள்ளை என்னுடைய மற்ற நாலு பிள்ளைங்களும் தண்ணியில் தான் கிடக்கு. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கட்டில் மெத்தை எல்லாமே இப்போ கிறிஸ்மஸ்க்காக வாங்கி போட்டது. புது ட்ரெஸ்ஸு எல்லாமே போயிட்டுது. பீரோவில் அரை பீரோல் தண்ணி வந்துடுச்சு. அதை என்ன செய்யணும்னு தெரில.
சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். தண்ணியில் என்ன செய்கிறதுன்னே எங்களுக்கு தெரிய மாட்டேக்கு. ஏன்னா சின்ன பிள்ளைங்கிறதுனால எங்களுக்கு ஒன்றுமே பண்ணவும் முடியலை. பிள்ளைக்காக தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
போதுமான உணவு இருக்கா குழந்தைக்கு?
இருக்கிறதுக்கு ஏற்றாப்புல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுறோம் நாங்கள்.
இந்த பகுதியில் சூழ்ந்திருக்கும் மழைநீர் வந்து வடிந்தால் மட்டும்தான் குடியிருப்பு வாசிகளுடைய உடைமைகளுக்கும் உயிர்களுக்கும் உத்தரவாதம். ஒளிப்பதிவாளர் வெங்கட்டுடன் சன் செய்திக்காக மகாராஜா பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.